நண்பர்களே, எதிர்காலம் எப்படி இருக்கும்? பறக்கும் கார்கள், வானளாவிய கட்டிடங்கள், நோய் இல்லாத வாழ்க்கை, இப்படித்தான் நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட நம்ம முன்னோர்களின் குறிப்புகள் சொல்ற எதிர்காலம் ரொம்பவே பயங்கரமானது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலம் ஒரு நேர்கோடு கிடையாது. இது ஒரு மாபெரும் சக்கரம். படைப்பு, காப்பு, அழிவு, இந்த மூன்றும் மாறி மாறி நடக்கிற ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியில நம்ம இப்போ நின்னுக்கிட்டு இருக்கிற இடம் கலியுகம். இருப்பதிலேயே மிகவும் ஆபத்தான, அதர்மம் தலைவிரிச்சு ஆடுற காலகட்டம் இது. புராணங்கள் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த யுகத்தின் முடிவுல வானத்துல பனிரெண்டு சூரியன்கள் தோன்றுமா, கடல்கள் கொதிச்சு ஆவியாகும், மனித இனம் தங்களோட சொந்த ரத்தத்தையே குடிக்கிற அளவுக்கு வறட்சி ஏற்படும். இந்த அழிவிலிருந்து மீட்க வரப்போறது யாரு? கல்கி அவதாரம்னா என்ன? அவர் கையில் வச்சிருக்க போறது வாள்தானா, இல்ல அது ஒரு அதிநவீன ஆயுதமா? கலியுகத்தின் கடைசி போர்ல கல்கி யாரை எதிர்த்து போரிடுவாரு? இன்னைக்கு வீடியோல கலியுகத்தோட ஆரம்பம் முதல் உலகம் அழிய போற அந்த பிரளயம் வரைக்கும் புராணம் மற்றும் அறிவியல் கண்ணோட்டத்துல ஒரு முழுமையான அலசல பார்க்க போறோம். Welcome to Future A I Info Tamil. முதல்ல நம்ம காலத்தை எப்படி கணிக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். இந்து அண்டவியல் கோட்பாட்டின்படி காலம் நான்கு யுகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கடைசியா கலியுகம். இத சதுர்யுகம்னு சொல்வாங்க. தேவர்களோட கணக்குப்படி ஒரு சதுர்யுகம்ங்கிறது பனிரெண்டாயிரம் தெய்வீக ஆண்டுகள். ஆனா மனுஷ கணக்குல இது பல லட்சம் வருஷங்கள். இதுல நம்ம வாழ்ற கலியுகம் தான் இருக்கிறதுலயே சின்னது. ஆனாலும் இதோட கால அளவு எவ்வளவு தெரியுமா? நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் மனித ஆண்டுகள். சரி, இப்ப நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம்? புராண குறிப்புகளின்படி ஸ்ரீகிருஷ்ணர் பூமியை விட்டு வைகுண்டம் போன அந்த நிமிஷம் துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் பிறந்துடுச்சு. நவீன ஜோதிட ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, பொது ஊழிக்கு முன்னாடி மூன்று ஆயிரத்து நூற்று இரண்டும் ஆண்டு பிப்ரவரி பதினேழு அல்லது பதினெட்டும் தேதி நள்ளிரவு கலியுகம் தொடங்கியிருக்கு. இப்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருஷம். ஒரு சின்ன கால்குலேஷன் போடுவோம். மூன்று ஆயிரத்து நூற்று இரண்டு பிளஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஈக்குவல் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு. அதாவது கலியுகம் தொடங்கி வெறும் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு வருஷங்கள் தான் ஆகியிருக்கு. மொத்தமுள்ள நான்கு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துல நாம இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து இருபத்து ஆறு ஆயிரம் வருஷங்கள் பாக்கி இருக்கு. அப்பாடி, உலகம் அழிய இன்னும் இவ்ளோ நாள் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா விஷயம் அது இல்ல. கலியுகம் முடியிறப்ப மட்டும்தான் அழிவு வரும்னு கிடையாது. யுகத்தோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அதர்மம் வளர வளர அழிவுகளும் பெருகிக்கிட்டே இருக்கும். குறிப்பா சந்தியாம்சம்னு சொல்லப்படுற கலியுகத்தோட கடைசி முப்பத்து ஆறு ஆயிரம் வருஷங்கள் நரகத்தை விட மோசமா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. கேட்கவே கொஞ்சம் திகிலா இருக்குல்ல? ஆனா கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த ஆபத்துக்கெல்லாம் முன்னாடி நமக்கு ஒரு சுவாரஸ்யமான வாய்ப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. கலியுகம்னாலே இருட்டு, கஷ்டம்னு தான் எல்லாரும் சொல்வாங்க. ஆனா பிரம்ம வைவர்த்த புராணத்துல ஒரு ஆச்சரியமான நம்பிக்கையான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இது பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் கங்கை நதிக்கும் நடக்கிற ஒரு உரையாடல்ல கிருஷ்ணர் ஒரு வரம் கொடுக்கிறார். அதாவது கலியுகம் தொடங்கினதுல இருந்து முதல் பத்து ஆயிரம் வருஷங்களுக்கு பூமியில ஒரு துணை பொற்காலம் நிலவும்னு சொல்றார். இந்த பத்து ஆயிரம் வருஷங்கள்ல பூமியில பக்தி யோகிகள் நிறைஞ்சிருப்பாங்க. கடவுள் வழிபாடு இருக்கும். புனித நதிகள் அதோட சக்தியை இழக்காது. இந்த பத்தாயிரம் வருஷங்கள் முடியிற வரைக்கும் தான் மனிதர்களுக்கு ஆன்மீக வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம இப்போ ஐயாயிரம் வருஷங்களை கடந்துட்டோம். இன்னும் ஒரு ஐயாயிரம் வருஷங்கள் வரைக்கும் தான் ஓரளவுக்காவது தர்மம் மிச்சம் இருக்கும். அந்த பத்தாயிரம் வருஷம் முடிஞ்ச உடனே உண்மையான இருண்ட காலம் தொடங்கும். அப்போ சாதி, மதம், இனம் எல்லாம் அழிஞ்சு ஒரே ஒரு வர்ணம் தான் இருக்கும். அது கொடூரமான மனிதர்கள் என்ற வர்ணம். சரி, அந்த பத்தாயிரம் வருஷம் முடிஞ்ச பிறகு உலகம் எப்படி மாறும்? பாகவத புராணம், விஷ்ணு புராணம் மற்றும் லிங்க புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அறிகுறிகள் ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு. முதல்ல நம்ம உடம்புல நடக்கிற மாற்றத்தையே எடுத்துக்கோங்க. கலியுகத்தோட முடிவுல மனிதர்களோட உயரம் குறைஞ்சுக்கிட்டே வருமா. மனிதர்கள் குள்ளர்களா மாறிடுவாங்க. மாடுகள் ஆடு மாதிரி சின்னதா ஆயிடும். மரங்கள் எல்லாம் செடி மாதிரி சுருங்கிடும். பன்னிரண்டு வயசுலயே பெண்கள் குழந்தைகளை பெத்துக்குவாங்க. இருபது வயசு வரைக்கும் வாழ்றதே பெரிய சாதனைன்னு கொண்டாடுவாங்க. அடுத்தது உணவு பஞ்சம். பருவமழை சுத்தமா பொய்ச்சு போயிடும். விவசாயம் இருக்காது. மக்கள் பசியில இலை, தழை, வேர்களை தின்பார்கள். கடைசியில மாமிசம் உண்பது மட்டுமே உணவா மாறும். பசி தாங்காம ஒருத்தர ஒருத்தர் அடிச்சு சாப்பிடுற நிலைமை கூட வரலாம். சமூகத்துல பார்த்தா பணம் இருந்தால் பாவியும் ஆண்டவன். யார்கிட்ட செல்வம் இருக்கோ அவங்கதான் நீதிபதி. ஏழைகளுக்கு நீதி கிடைக்காது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில திருமணம்ங்கிற புனித பந்தம் இருக்காது. அது வெறும் ஒரு ஒப்பந்தமா, உடல் தேவைக்கான விஷயமா மட்டும் சுருங்கிடும். இதுல ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. பாகவத புராணத்துல ஒரு வரி வருது. கலியுகத்தில் ஒருவரின் அழகு அவருடைய தலைமுடியை அலங்கரிப்பதை வைத்தே தீர்மானிக்கப்படும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. ஹேர் ஸ்டைல், விக், ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்னு தலைமுடிக்கு நாம எவ்ளோ முக்கியத்துவம் தரோம். இதுவும் ஒரு அறிகுறிதான். மொத்தத்துல மனிதர்களுக்கு ஞாபக சக்தி குறைஞ்சிடும், பொறுமை இருக்காது, தயவு தாட்சண்யம் சுத்தமா அழிஞ்சு போயிடும். இந்த அநியாயங்கள் எல்லாம் எப்போ தாங்க முடியாத அளவுக்கு போகுதோ அப்பதான் அந்த அதிசயம் நடக்கும். மகாவிஷ்ணு தன்னோட பத்தாவது மற்றும் இறுதி அவதாரமான கல்கியாக அவதரிப்பார். புராணங்களின்படி அவர் சம்பலாங்கிற கிராமத்துல விஷ்ணு யசஸ் மற்றும் சுமதி தம்பதியினருக்கு மகனா பிறப்பார். ஆனா இந்த சம்பலா எங்க இருக்குங்கிறதுல பெரிய மர்மம் இருக்கு. சிலர் இது இமயமலையில இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆன்மீக ராஜ்யம்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சம்பல் கிராமம்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற ஒரு பழைய மசூதிக்கு அடியில தான் கல்கி அவதரிக்க போற இடமான ஹரிமந்திர் இருக்குங்கிற சர்ச்சையும் ஓடிட்டு இருக்கு. கல்கியோட கையில் நந்தகம் அல்லது ரத்னமருங்கிற வாள் இருக்கும். அவர் தேவதத்தன்கிற வெள்ளை குதிரையில வருவார். அவர் பேசுறதுக்கு சுகம்னு ஒரு கிளி இருக்கும். இப்போ இத கொஞ்சம் மாத்தி யோசிப்போம். நவீன ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெள்ளை குதிரைங்கிறது ஒரு சாதாரண விலங்கு இல்ல. அது ஒரு ஹைடெக் வாகனம் அல்லது செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டா இருக்கலாம். அவர் கையில இருக்கிற உலகையே எரிக்கும் வாள் என்பது லேசர் ஆயுதம் அல்லது அணுகுண்டா இருக்கலாம். எதிர்காலத்தை சொல்ற அந்த கிளி அட்வான்ஸ்ட் சேட்டலைட் சிஸ்டம் அல்லது ட்ரோனா இருக்கலாம். ஏன்னா புராணங்கள் எழுதப்பட்ட காலத்துல ராக்கெட், ரோபோட்டுங்கிற வார்த்தைகள் இல்ல. அதனால அவங்க அத குதிரை, வாள், பறவைன்னு வர்ணிச்சிருக்கலாம். கல்கி அவதரிச்சதும் நடக்க போறது சாதாரண சண்டை இல்ல. அது அந்திம போர், வரலாறு காணாத யுத்தம். கல்கியோட முக்கிய எதிரி Kali Purushan. இவன்தான் கலியுகத்தின் அரசன். இவனோட பரம்பரையே பயங்கரமானது. இவனோட அப்பா பேரு கோபம், அம்மா பேரு வன்முறை. கலிக்கு ரெண்டு முக்கியமான தளபதிகள் இருக்காங்க, கோகா மற்றும் விகோகா. இவங்க இரட்டையர்கள். மகாபாரத போர்ல சகுனியோட பேரன்களா இருந்தவங்க தான் இப்போ அசுரர்களா பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விசித்திரமான வரம் இருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இவங்களை யாராலையும் கொல்ல முடியாது. கல்கி தனி ஆளா வரமாட்டார். அவர் கூட ஒரு பெரிய தர்ம படை இருக்கும். முக்கியமா சிரஞ்சீவிகள்னு சொல்லப்படுற அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், பரசுராமர் போன்றவங்க பல ஆயிரம் வருஷங்களா இந்த போருக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் கல்கியோட ஒன்னா சேருவாங்க. போர்க்களத்துல கல்கி ஒரு தந்திரம் செய்வார். கோகா, விகோகா ரெண்டு பேருக்கும் நடுவுல புகுந்து அவங்க பார்வைய மறைச்சு ஒரே நேரத்துல ரெண்டு பேரையையும் அழிப்பார். கடைசியா அதர்மத்தின் மொத்த உருவமான கலிபுருஷனை வீழ்த்தி இந்த உலகத்தை விட்டு அதர்மத்தை விரட்டுவார். போர் முடிஞ்சதும் பூமி அமைதியாகிடுமா? அங்கதான் விஷ்ணு புராணம் ஒரு பேரழிவை விவரிக்குது. அதுக்கு பேரு பிரளயம். கலியுகத்தின் இறுதியில வானத்துல பன்னிரண்டு சூரியன்கள் ஒரே நேரத்துல தோன்றும்னு சொல்லப்பட்டிருக்கு. நினைச்சு பாருங்க, ஒரு சூரியனுக்கே நம்மால வெயில் தாங்க முடியல. பன்னிரண்டு சூரியன்கள் வந்தா கடல் நீர் மொத்தமும் ஆவியாகிடும். பூமி ஒரு நெருப்பு பந்து மாதிரி எரியும். இத சம்வர்த்தக அக்னின்னு புராணங்கள் சொல்லுது. எல்லாமே எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறம் விசித்திரமான மேகங்கள் வானத்துல தோன்றும். யானையோட துதிக்கை அளவுக்கு பெரிய தாரைகளா மழை பெய்யும். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து நூறு வருஷங்களுக்கு மழை பெய்யும். இந்த மழையில எரிஞ்ச பூமி குளிர்ந்து உலகம் முழுக்க தண்ணியால நிரம்பி ஏகார்ணவம், அதாவது பெருங்கடலா மாறிடும். எல்லாமே அழிஞ்சு போச்சா? இல்ல. அந்த அழிவிலிருந்து தான் புதிய விதை உருவாகும். வானியல் சாஸ்திரப்படி சூரியன், சந்திரன், குரு ஆகிய மூன்றும் பூசம் நட்சத்திரத்துல கடகராசியில ஒரே நேர்கோட்ல வரும்போது மழை நின்று நீர் வடிந்து புதிய பூமி தோன்றும். அப்போ பிறக்கிறது தான் சத்தியயுகம். திரும்பவும் தர்மம் தழைக்கும். மனிதர்கள் நானூறு வருஷம் வாழ்வாங்க.
பொய், களவு, வஞ்சகம்னா என்னன்னே தெரியாத ஒரு புதிய இனம் உருவாகும். காலம்ங்கிற சக்கரம் திரும்பவும் சுத்த ஆரம்பிக்கும். நண்பர்களே, புராணங்கள் சொல்ற இந்த கல்கி அவதாரமும் பிரளயமும் நமக்கு உணர்த்துற பாடம் என்ன? எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அது எவ்வளவு பெரிய இருட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் வந்தே தீரும். நாம இப்போ கலியுகத்தோட நடுப்பகுதியில, தொழில்நுட்பத்தோட உச்சியில இருக்கோம். ஆனா மனதளவில் நிம்மதி இல்லாம இருக்கோம். புராணங்கள் சொன்ன அந்த அறிகுறிகள், பேராசை, சுற்றுச்சூழல் அழிவு, மனிதாபிமானமற்ற செயல்கள், இதெல்லாம் இப்பவே நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. கல்கி வரப்போறது உண்மையா? இல்ல இது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்ன எச்சரிக்கையா? ஒருவேளை அந்த கல்கி அவதாரம் என்பது தீமையை அழிக்க நமக்குள்ளேயே ஏற்பட போற ஒரு மாற்றமா கூட இருக்கலாம். உங்க கருத்து என்ன? கல்கி ஒரு மனுஷனா வருவாரா, இல்ல ஒரு சக்தியா வருவாரா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மர்மமான அறிவியல் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம Future AI Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.